ஹலோ காய்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Blacky two K channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பதிமூணு தட்டு விட்டுருங்க. இன்றைக்கி நாம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக வசூல் அடைஞ்ச டாப் டென் மூவிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பத்தாவது இடத்துல எந்த படம் இருக்குதுன்னா விக்ரம். நம்ம லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் கமலஹாசன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த படம் தாங்க இது. மொத்தமாக நானூற்றி இருபத்தெட்டு கோடி வரை வசூல் அடைஞ்சு பத்தாவது இடத்துல இருக்குது. அடுத்தது தமிழர்களின் வரலாற்று படமான பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன். மணிரத்னம் டைரக்ஷனில் ஜெயம் ரவி, கார்த்தி, த்ரிஷா அப்புறம் பிரகாஷ்ராஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிப்பில் வெளிவந்த படம் தாங்க இது. இந்த படம் வந்து மொத்தமாக நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி வரை வசூலடைஞ்சு ஒன்பதாவது இடத்துல இருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வெளிவந்த பாகுபலி பார்ட் ஒன். இந்த படத்தோட மொத்த வசூல் வந்து ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி வரை வசூல் அடைஞ்சு எட்டாவது இடத்துல இருக்குது. அடுத்தது சலார். பிரசாந்த் நீல் டைரக்ஷனில் பிருத்திவிராஜ், பிரபாஸ் அப்புறம் ஸ்ருதிஹாசன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிப்பில் வெளிவந்த படம் தாங்க இது. இந்த படத்தோட மொத்த வசூல் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கோடி வரை வசூல் அடைஞ்சு ஏழாவது இடத்துல இருக்குது. அடுத்தது நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலர். நெல்சன் டைரக்ஷனில் ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், மோகன்லால் அப்புறம் சிவராஜ்குமார் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிப்பில் வெளிவந்த படம் தாங்க இது. இந்த படத்தோட மொத்த வசூல் வந்து அறுநூத்தி ஐம்பது கோடி வரை வசூல் அடைஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம தளபதியோட லியோ. நம்ம லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் நம்ம தளபதி அவர்கள் நடிப்பில் வெளிவந்த படம் தாங்க இது. இந்த படத்தோட மொத்த வசூல் வந்து அறுநூத்தி பதினஞ்சு கோடி வரை வசூல் அடைஞ்சு அஞ்சாவது இடத்துல இருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம தலைவரோட நடிப்பில் வெளிவந்த டூ பாயிண்ட் ஓ. சங்கர் டைரக்ஷனில் நம்ம தலைவரோட நடிப்பில் வெளிவந்த படம் தாங்க இது. இந்த படத்தோட மொத்த வசூல் வந்து எழுநூறு கோடி வரை வசூல் அடைஞ்சு நான்காவது இடத்துல இருக்குது. அடுத்தது நம்ம யாஷ் நடிப்பில் வெளிவந்த K G F two. Prashanth Neel டைரக்ஷனில் நம்ம யாஷ் நடிப்பில் வெளிவந்த படம் தாங்க இது. இந்த படத்தோட மொத்த வசூல் வந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு கோடி வரை வசூல் அடைஞ்சு மூணாவது இடத்துல இருக்குது. அடுத்தது ட்ரிபிள் ஆர். இந்த படத்தோட மொத்த வசூல் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி வரை வசூல் அடைஞ்சு ரெண்டாவது இடத்துல இருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளிவந்த பாகுபலி டூ. இந்த படத்தோட மொத்த வசூல் வந்து ஆயிரத்தி எழுநூறு கோடி வரை வசூல் அடைஞ்சு முதல் இடத்துல இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த படம் பிடிக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அப்படியே போகிற போக்கில் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.